மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சொல்ல போனா நிறைய விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்க நாளுக்கு நாள் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் இவருடைய வாழ்க்கையில நல்லது நடந்துச்சுன்னா போதும், அதுக்கு அடுத்த நாளே அது எந்த அளவுக்கு நல்லதாக இருந்துச்சோ அதை விட பல மடங்கு அந்த ஒரு விஷயம்ங்கிறது கெட்டதாக மாறிடும். இவர்களுடைய வாழ்க்கையில ரியல் லைஃப், அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு நேர்த்தியான வாழ்க்கை வேணும்ன்றது இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஆசை இருக்கும். ஆனா இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த நேர்த்தியான வாழ்க்கைன்றது இவர்களுக்கு கிடைக்காது. என்னதான் இவர்கள் முட்டு பிடிச்சி எப்படியாவது அந்த ஒரு வாழ்க்கையை தனக்கானதாக மாத்திக்கணும், அதற்காக முயற்சி செஞ்சு எல்லா விஷயத்திலும் எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறணும்னு இந்த மேசராசிக்காரர்கள் ரொம்ப கடினமா கஷ்டப்படுவாங்க. ஆனா இவருடைய கஷ்டம் என்பது இவர்களுக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கும். மற்றவருடைய கண்களிலிருந்து பார்க்கும்போது எல்லாமே இதெல்லாம் பெரிய விஷயமாகும், இதை விட எவ்வளவோ விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் செஞ்சுட்டா உனக்கு எல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலையுமே இவர்களை தாழ்த்தி பேசுவதும், முக்கியமாக மேசராசிக்காரர்கள் நல்லதே செஞ்சாலும் அது நல்லது இல்லை, அது கெட்ட விஷயம், அது சும்மா நடிப்பு, அவனுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, அவனுக்கு என்ன தெரியும், அவனே ஒரு வக்கத்த பையன், அவன் சொல்றதை கேட்டு நீங்க வந்திருக்கியாங்கோ, அவனுக்கு அறிவே கிடையாது இப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த மேசராசிக்காரர்களை ரொம்பவே அவமானப்படுத்திருக்காங்கன்றத யதார்த்தமா நம்ம பார்க்க முடியுங்க. முக்கியமா இந்த நிமிஷம் இந்த நாள் எடுத்துக்கோங்களேன், மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் அதாவது யார் மேல அன்பு வைக்கிறாங்களோ அவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பை எல்லாரிடமும் பொய்யான அன்புன்ற மாதிரி எல்லோருமே நிரூபிக்க முயற்சி பண்ணுவாங்க. அதாவது இவர்கள் உண்மையாவே உயிருக்கு உயிரான பாசத்தை இந்த மேசராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல வச்சாலும் மற்றவருடைய பார்வைக்கும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையும் இவர்கள் ஒரு தப்பானவங்க, இவங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்ய தெரியாது, நல்லதும் நடக்க வைக்க தெரியாது, யாருக்குமே நல்லது நடக்கிற மாதிரி வந்தாலும் அதை தடுத்து நிறுத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளால நிறையவே ஒவ்வொரு நாளுமே இவர்களுடைய மனசை உடைக்கிறதாங்க இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு வேலையா இருக்கும். யார் யாரையோ இவங்களுடைய மனசை காயப்படுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க கூட மேசராசிக்காரர்கள் சரி அவங்களுக்கு என்ன தெரியும் நம்மளை பத்தி, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படித்தான் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா மேசராசினுடைய வாழ்க்கையில இது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு இப்ப வரைக்கும் இந்த நாள் எடுத்துக்கோங்களேன், இன்னைக்கு வரைக்குமே தன்னுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாளாவது தான் மேல அன்பு செலுத்தக்கூடிய ஒருத்தவங்க வருவாங்க, தான் மேல உயிருக்கு உயிரான காதலை வைக்கக்கூடியவங்க ஒருத்தர் வருவாங்கன்னு ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா நிஜம் என்னன்னா அப்படிப்பட்ட ஆசைகள் மட்டும்தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கு, நடந்தபடியா இல்லை இந்த நாள் வரைக்குமே. இப்படியே தாங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் துன்பம் அதிகரிக்குது, நாளுக்கு நாள் கஷ்டங்கள் அதிகரிக்குது, நாளுக்கு நாள் யாரை நம்புறது, யாரை நம்பணும், யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்ற சில விஷயங்கள் தெரியாமலே போய்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடிவெடுத்துட்டு செய்ய போனாங்க அப்படின்னா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை நீ தப்பா விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ தவறுதான பக்கம் போற அப்படின்ற மாதிரி இல்லாத பொல்லாத வார்த்தைகளை கூறி இல்லாத பொல்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றாங்களோ அது தப்புன்றத இவர்கள் எப்படி சொல்றதுன்னா வார்த்தைகளாலேயே சொல்லி நிரூபிச்சிருவாங்க. கடைசியில தான் புரியும் இந்த மேசராசிக்காரர்கள், ஆமாப்பா மற்றவங்க சொல்றதை நம்ம கேட்டிருக்க கூடாது, நம்ம அவங்க சொல் பேச்சை கேட்டனாலதான் இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நின்றுருக்கோம்னு கடைசியில உணர்வாங்க. ஆனா கடைசியில உணர்ந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இப்படி தாங்க ஒவ்வொரு நாளும் மேசராசிக்காரர்கள் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாத்தீங்களா, இது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அடி பிரச்சனைகள் இருந்து, அதாவது வாழ்க்கையில ரொம்ப பெரிய சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்து வாழ்க்கையே மாறாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். அது வரைக்குமே முழுவதுமான மாற்றங்கள் என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு சொல்லணுங்க. அதாவது இது நாள் வரைக்குமே இவர்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஒண்ணு ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. எந்த விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, யாராவது இடையூறு பண்றதே உங்களுக்கு வேலையா வச்சுட்டு. இப்படி இருந்த இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிர்ஷ்டம் என்பது ஏற்பட போகுது. முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் எதற்காக இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டாங்களோ, எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை நாட்கள் போராடுனாங்களோ அந்த ஒரு போராட்டத்திற்கான வெற்றி கிடைக்க போகுதுங்க. இவர்கள் வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல மேசராசிக்காரர்களுக்கு பெரும் அளவிலான இடையூறுகள், அதாவது அங்க வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களாக இருப்பாங்க, இல்ல மேல் அதிகாரிகளாக இருப்பாங்க, இல்லைன்னா இவங்க கூட நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் சேர்ந்திருப்பாங்க வேலையில. இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த மேசராசிக்காரர்களை நிறையவே பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இல்லாமல் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு, முக்கியமா நீங்க கஷ்டப்பட்ட விஷயங்களுக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்காது. நீங்க நல்லதே செஞ்சிருந்தாலும் மற்றவருடைய பார்வையில நீங்க தப்பானவங்களாவே தெரிஞ்சுக்கிட்டு வந்திருப்பீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமா நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நாட்களும் மாதங்களும் வருஷங்களும் ஒண்ணுச்சே தவிர உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி தீர்வே கிடைக்கல. நீங்க இது நாள் வரைக்கும் அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கீங்க, கஷ்டமும் பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு முழுவதுமான தீர்வு என்பது கிடைக்கும். முக்கியமா இவர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பயணங்களிலும் வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது. இதற்கு முன்பு வெளியூர் போனாலே இந்த மேசராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளும் நோய் உபாதைகளும் அதிகரிக்கும். முக்கியமா இவர்கள் வெளியூர் போறாங்கனாலே எந்த ஒரு காரணத்துக்காக இவர்கள் வெளியூர் போற வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சோ அந்த ஒரு காரணம்ங்கிறது அதாவது சக்சஸ்ஃபுல்லா முடியாது, தோல்வியை தான் தழுவி இருக்கு. இது நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றாங்க அப்படின்னா அது தோல்வியில தாங்க கடைசியில போய் முடியும். அது வெற்றியை கொடுத்ததே கிடையாது இது நாள் வரைக்குமே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் மட்டும் இல்லைங்க, வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் வெளியூர் போகணுன்ற ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். வேலையை தவிர்த்துட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க வெளியூர் போக நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது முழுக்க முழுக்க இந்த மேசராசிக்காரர்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவு நாட்கள் வெளியூர் பயணங்கள்ல மேற்கொண்டிருக்காங்க. ஆனா எந்த ஒரு வெளியூர் பயணமும் இவர்களுக்கு சந்தோஷத்தையோ இல்ல மகிழ்ச்சிகளோ கொடுத்ததே கிடையாதுங்க. தோல்வியையும் பிரச்சனைகளும் தான் ஏற்படுத்தியிருக்கு. நாளுக்கு நாள் அது அதிகரிச்சதே தவிர அது குறைஞ்ச பாடா இல்லை. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கான பிரச்சனைகள் என்பது முற்றிலுமான தீர்வு கிடைச்சு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அதை எடுத்து மேசராசிக்காரருடைய சின்ன வயசு கனவுன்னு கூட வச்சுக்கலாங்க. இதை ஒண்ணு. அப்படி என்னங்க எங்களுக்கு கனவு அப்படின்னு நீங்க கேட்கிறீங்களா? உங்களுடைய கனவை நான் சொல்லணுமா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சொந்தமா ஒரு வீடு கட்டி குடும்பத்தோடு சேர்ந்து வாழணுன்றது உங்களுடைய மிகப்பெரிய ஆசை. ஆனா உங்களுடைய ஆசை இந்த நாள் வரைக்குமே நிறைவேறலைன்றது யதார்த்தமான உண்மை. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால ரொம்பவே வருத்தப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மேசராசிக்காரர். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியும் முற்றுப்புள்ளி தீர்வுகளும் கிடைக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்ல, மேசராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை செய்யும் போது தன்னை அறியாமலே சில தவறுகளையும் செஞ்சிருக்காங்கங்க. அந்த தவறுகளை திருத்திக்க இவங்க முயற்சி பண்ணும்போது அதுல இன்னும் பெரிய அடி வாங்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. இவங்க நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட இவர்களால நல்லது செய்ய முடியல. காரணம், இவர்கள் நல்லது செய்ய நினைக்கும் போது எல்லாமே மற்ற நபர்கள் நீ எப்படி இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த தடுத்து நிறுத்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க வேண்டா வெறுப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். நீங்க உதவின்னு யார்ட்டையாச்சும் இப்ப கேட்டீங்கன்னா முதல் ஆளாக வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க, வேதனைப்பட்டிருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு உரிய நண்பர்கள் இல்லையே, சொந்த பந்தம் இல்லையன்ற வருத்தம் இருந்துச்சு. நாளுக்கு நாள் அந்த வருத்தம் அதிகரிச்சதே தவிர உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் என்பது கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி முழுவதுமான சந்தோஷங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் உதவியே கேட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு உதவி செய்ய யாரும் முன் வந்திருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான உதவியை செய்வதற்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்களே வந்து உதவி செய்வாங்க. நண்பர்கள், புதுமுக நண்பர்கள் எல்லாம் அறிமுகமாவாங்க. நீங்க ரொம்ப காலமா ஆசைப்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல உங்களுக்கு உதவிகரமாக இருந்து அனைத்திலுமே உங்களுக்கான பதிலையும் தீர்வுகளையும் கொடுத்துட்டு போவாங்க. எவ்வளவோ நாட்கள் நீங்க ஒரு சில விஷயங்களுக்கு ரொம்ப நாளா போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். இத்தனை போராட்டங்களுக்கு அப்புறம் கூட நீங்க நினைச்ச விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காது. என்னடா இது, வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களா நமக்கு ஏற்படுதுன்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க.